ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஸ்வீட் கார்னை வச்சு ஈஸி அண்ட் டேஸ்டியான ஒரு lunch box recipe தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்படியே வீடியோவுக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. ஸ்வீட் கார்னை ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி மொதல் ரெண்டு லைனை சுரண்டி எடுத்துடலாம். இது மாதிரி செய்யும்போது மற்ற லைனெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஈஸியாக உரித்து எடுத்துடலாம். இது மாதிரி தான் நான் ஸ்வீட் கார்ன் பீல் பண்ணுவேன். இது ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம கார்னை பீல் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போது அரிசி ஊற வச்சுக்கலாம். அதுக்கு நான் அரை கப் அளவுக்கு பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். இதை தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது ஊறட்டும். இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாவை நீளமாக சீவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். அதுக்கு பிரிஞ்சி இலை, கிராம்பு, நட்சத்திரப்பூ, லவங்கம், பட்டை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதோட நீள நீளமாக கட் பண்ணி எடுத்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ண அரை தக்காளியை சேர்த்துருக்கேன் நான். தக்காளி வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூட புதினா கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். இதோட கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம பீல் பண்ணி எடுத்த ஸ்வீட் கார்னையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதோட நான் அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதை பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு நான் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பாலையே சேர்த்துட்டேன். ஒரு கப் அரிசி, ரெண்டு கப் தண்ணி. இப்போது தேங்காய் பால் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசியை கழுவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் புழுங்கல் அரிசியில் கூட இது செய்யலாம், நல்லாவே இருக்கும். இப்போது இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கொதி வ வரட்டும். வந்ததுக்கப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணி ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம்னா நம்மளோட டேஸ்டியான கார்ன் ரைஸ் ரெடி ஆகிடும். நம்ம நார்மலாக செய்கிற குஸ்காவை விட இந்த மாதிரி ஸ்வீட் கார்ன் போட்டு தேங்காய் பால் ஊற்றி செய்யும்போது இது நல்லா சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி ஸ்வீட் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ஸ்வீட்டாக அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.